இது வந்து 2 பல்லுங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 20 லிட்டருக்கு மேலே கிடைக்குங்க. மாடு நல்லா ப்ரீடு.
தலை தின்றதால மடிக்குச்சம்லாம் எதுவும் இல்லைல்ல?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுண்ணா. பாருங்கண்ணா,
ஆஹா.
இது பாருங்கள், ரெண்டாவது ஈத்து மாடு.
சரிங்க.
இதெல்லாம் ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேலே கிடைக்குண்ணா.
மூன்று மாடுகளுமே தலையீத்து மாடுங்களா?
ஆமாண்ணா, மூணுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
மூணுமே ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆனால் ஒரு நேரத்துக்கு வந்து காலையில் வந்து ஒரு 40 லிட்டருக்கு மேலே வருங்கண்ணா. ஆனால் இது மூணுமே வந்து நல்லா ப்ரீடில் கிராஸ் மாடுங்கண்ணா.
ஆஹா, ப்ரீடில் கிராஸு. அது என்ன ப்ரீடில் கிராஸு?
ஆமாங்க. ஆமாண்ணா, ஹெச்எஃப்ல கொஞ்சம் கிராஸ் மாடுங்க, ஏபிஎஸ்ல நல்லா கறக்கிற மாடுங்கண்ணா.
சரி. எவ்வளோ பால் கறப்பாங்க? எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாமே 25 லிட்டர் வருங்கண்ணா. ஒரு ஒரு மாடு 25 லிட்டர்.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வார வாரம் விழாக்கு நடக்கிற Erode சந்தையில் இருக்கோம், கரங்கப்பாளையம் மாடு சந்தை இல்லைங்களா?
ம் ஆமாங்க.
இன்றைக்கி மொத்தம் 27 மாடுகள் எடுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க. முதல்ல இருக்கிற மாடை பற்றி நம்ம சொல்லிவிடுங்கண்ணே.
இது வந்து 2 பல்லுங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 20 லிட்டருக்கு மேலே கிடைக்குங்கண்ணா. தலையீத்து மாடு.
20 லிட்டருக்கு மேலே கறக்கும். ரெண்டு பல்லு இல்லைங்களா?
ஆமாம்.
நல்லா சின்னதாக தான்.
இங்கே துறையூர்காரு வாங்கிருக்காங்க, துறையூர் இருக்குங்க.
ஆஹா.
ஆ
பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஃபுல்லாக ஒயிட் பேட்ச் தான் அதிகம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, ப்ரீடு மாடுங்கண்ணா. 2 பல்லு தான் பாருங்க.
ரெண்டு பல்லு. சரி சரி, விடுங்க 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 விடுங்க. ரெண்டு பல்லு.
ம்
காம்பவுண்ட் இடைவெளிலாம் சரியாக இருக்குங்களா?
எல்லாமே இடைவெளிலாம் கரெக்டாக இருக்குது பாருங்க.
ஆஹா. சரிங்க சரிங்க.
இது மடி நீருங்கண்ணா. இது குறைஞ்சிரு கண்ணு போட்டவங்க.
ம். ஆஹா. தலை தின்றதால மடிக்குச்சம்லாம் எதுவும் இல்லைல்ல?
மாடு நல்லா ப்ரீடு. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா. பாருங்க, நல்லா இருக்குங்க பாருங்க.
ஆஹா. ஆஹா. ம்.
இது பாருங்கள், ரெண்டாவது ஈத்து மாடு.
சரிங்க.
இதெல்லாம் ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேலே கிடைக்குண்ணா.
இது ரெண்டாம் எத்து மாடு. ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேலே கிடக்கும். பல்லுங்கண்ணே?
பல்லு 6 பல்லுங்கண்ணா.
பல்லு 6 பல்லு.
ம் இதெல்லாம் சுழி சுத்தமாக தான் இருக்கும் பாருங்க.
சுழி சுத்தமா?
இங்கே தான் இருக்குது பாருங்க.
ஆஹா. சரிங்க சரிங்க.
இதுக்கும் சுழி சுத்தமாக தான் இருக்கும் பாருங்க. இது பாருங்க,
ம் ம். இவங்கண்ணே 4 பல்லு மாடுங்க.
இது 4 பல்லுங்கண்ணா. 4 பல்லு. இது வந்து 2 பல்லுங்கண்ணா.
தலையத்தான் எப்படிங்க?
ஆமாம், எல்லாம் தலையீத்து மாடு தான். இது ரெண்டாவது ஈத்து மாடு.
இல்லை. ஆஹா.
இது ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ம் ம். அவங்க 3 தலையெழுத்து.
இவங்க 3 பேருமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆஹா.
எல்லாம் 2 2 பல்லுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரி. எல்லாமே சுழி சுத்தம் இல்லைங்களா?
எல்லாம் சொல்லி சுத்தங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அண்ணா கையில் வந்து 3 மாடுகள் பிடிச்சிருக்கீங்க. 3 மாடுகளுமே ஒரே மாதிரி இருக்காங்க.
ஆமாம் பாருங்கண்ணா. ஆமாண்ணா.
இவங்களை பற்றி சொல்கிறீங்களா? 3 மாடுகளுமே தலையீத்து மாடுங்களா?
ஆமாண்ணா, மூணுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
மூணுமே ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆனால் ஒரு நேரத்துக்கு வந்து காலையில் வந்து ஒரு 40 லிட்டருக்கு மேலே வருங்கண்ணா.
ஆஹா.
சாயந்தரம் வந்து ஒரு 30 லிட்டர் வருங்கண்ணா.
3 சேர்ந்து சொல்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களாண்ணே 3 மாடுமே?
எல்லாம் சொல்லியே சுத்தமாக இருக்கும் பாருங்கண்ணா.
ம்.
அண்ணா, இப்போ கையில் வந்து 3 மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆமாங்க அண்ணா, இது மூணுமே வந்து நல்லா ப்ரீடில் கிராஸ் மாடுங்கண்ணா.
ஆஹா, ப்ரீடில் கிராஸு. அது என்ன ப்ரீடில் கிராஸு?
ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா, ஹெச்எஃப்ல கொஞ்சம் கிராஸ் மாடுங்க, ஏபிஎஸ்ல நல்லா கறக்கிற மாடுங்கண்ணா.
ஆஹா, சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க? எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாமே 25 லிட்டர் வருங்கண்ணா. ஒரு ஒரு மாடு 25 லிட்டர் வரும்.
ஆ, என்ன ஊர் போகிறாங்க 3 பேரும்?
அண்ணா, இவங்க எல்லாமே நாகர்கோவில் போகிறாங்கண்ணா.
ஆ, கறவைக்கு தான் காலை நிற்குமே எப்படிங்கண்ணே?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கண்ணா, எல்லாமே நிற்குங்கண்ணா மடியில்.
ஆஹா, சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
ஆ, சுத்தங்கண்ணா.
ஆனால் உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? உங்களுக்கு தொடர்புன்னு சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா 70 92 21 10 75ங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்க. என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்க? எல்லா சந்தையிலுமே இந்த மாதிரி நல்லா மாடுகள் பிடிச்சி கொடுப்பீங்களா?
வியாழக்கிழமை Erode. கண்டிப்பாண்ணா.
என்ன சந்தை, என்னென்ன சந்தைக்கு போவீங்க சொல்லுங்கண்ணே கொஞ்சம்.
அண்ணா, வியாழக்கிழமை Erode, ஞாயிற்றுக்கிழமை Cintamani இப்படி போங்கண்ணா.
ஆஹா, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம்.
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.